அடுத்து நில வரைபட திறன்கள். இப்போது நிலவரைப்படம்ங்கிறது இப்போது நிலவரைப்படங்களின் கூறுகளை கொண்டு நம்ம நிலவரைப்படத்தை வந்து படிக்கணும். வான்வழி புகைப்படம், செயற்கைக்கோள், தொலை நுண்ணுணர்வு, நில அளவியல் முறைகள் மற்றும் பிற தொழில்நுட்பங்களின் மூலம் நிலவரைப்பட தகவல்கள் பெறப்படுவதை பற்றி இந்த லெசனில் நம்ம படிக்க போகிறோம். ஓகேவா? அடுத்தது நிலவரைப்படத்தின் நிகழ்கால தொழில்நுட்பங்களை, புவி தகவல் அமைப்பு, உலகளாவிய பயணச் செயற்கைக்கோள் ஒழுங்குமுறை மற்றும் உலக அமைவிடத்தை கண்டறியும் தொகுதி மற்றும் நிலைவரைப்படங்கள் போன்றவைகளை பற்றி இந்த லெசனில் நம்ம படிக்க போகிறோம். ஓகேவா? அதே மாதிரி அறிமுகம்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒருவர் நிலவரைப்படங்களை கையில் வைத்துக்கொண்டு உலகத்தை ஒரே வீச்சில் பார்க்க முடியும். ஒரு நிலவரைப்படம் ஆயிரம் சொற்களுக்கு சமமானதாகும். ஒரு நிலவரைப்படத்தினை புரிந்து கொள்ளவும் மற்றும் அதை விவரணம் செய்வதற்கும் நிலவரைப்படம் பற்றிய அடிப்படை திறனறிவு அவசியமாகிறது. சில நிலவரைப்படங்களின் கூறுகளான அளவை, குறியீடுகள் மற்றும் சின்னங்கள் போன்றவைகள் இப்பாடத்தில் மூலம் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. நில அளவை என்பது நிலத்தை அளவீடு செய்து பதிவு செய்யும் முறையாகும். அதே மாதிரி இதன் மூலம் தகவல்கள் சேகரிக்கப்பட்டு நிலவரைப்படங்கள் உருவாக்கப்படுகின்றன. மேலும் இப்பாடம் நிலவரைப்பட நவீன தொழில்நுட்பங்களை, தொலை நுண்ணுணர்வு, உலக அமைவிடத்தை கண்டறியும் தொகுதி, புவியியல் தகவல் அமைப்பு, உலகளாவிய பயண செயற்கைக்கோள் ஒழுங்குமுறை மற்றும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் வலை நிலவரைப்படங்கள் உள்ளிட்ட நிகழ்கால தொழில்நுட்பங்களை பற்றி இந்த பாடத்தில் நம்ம படிக்க போகிறோம். ஓகேவா? நிலவரைப்படம் ஒரு கருவி. நிலவரைப்படம் ஒரு புவியியலாளரின் அல அடிப்படை கருவியாகும். இது வரைபடங்கள், வார்த்தைகள் மற்றும் குறியீடுகள் மூலம் புவியின் மேற்பரப்பினை தெல்ல தெளிவாகவும் திறம்படவும் விளக்குகின்றன. புவியியல் கற்பித்தல் ஒருங்கிணைந்த பகுதியாகவும் இருப்பிட வழிகாட்டியாகவும் நிலவரைப்படங்கள் செயல்படுகின்றது. நிலவரைப்பட நிலவரை நிறைவ நிலவரை படைய படையியலாளர் என்பவர் புவியியல் தகவல்களை சேகரித்து ஆய்வு செய்து விவரணம் விவரணம் செய்து அரசியல், கலாச்சாரம் மற்றும் கல்வி நோக்கங்களுக்காக நிலவரைப்படங்கள் மற்றும் விளக்கப்படங்களை உருவாக்குபவர் தான் நிலவரை படவியலாளர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆனால் நில நிலவரைப்படம் மற்றும் நிலவரைப்பட படவியல்ங்கிறது நிலவரைப்படங்கள் நிலப்பகுதிகளை மேலிருந்து பார்ப்பது போல் வரையப்படுபவை. ஒரு நிலவரைப்படம் என்பது காகிதம், துணி அல்லது ஏதேனும் தட்டையான பரப்பில் புவியின் மேற்பரப்பில் முப்பரிமாண வடிவத்தை சிறிய வடிவில் காட்டுவது. நிலவரைப்படங்கள் உலகினை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ உண வரைந்து காண்பிப்பவையாக காணப்படுகின்றன. அளவை மற்றும் திறன்கள் கொண்டு நிலவரைப்படங்கள் வரையப்படுகின்றன. நிலவரைப்படத்தில் பயன்படுத்தப்படும் குறியீடுகள் மற்றும் நிறங்களை கொண்டு பல விவரங்களை அறிந்து கொள்ளலாம். நிலவரைப்படத்தை உருவாக்கும் கலை நிலவரப்படவியல் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகேவா? அதே மாதிரி நிலவரைப்படத்தின் கூறுகள். ஒரு நிலவரைப்படத்தில் தலைப்பு, அளவை, திசை, வலைப்பின்னல் அமைப்பு, கோட்டுச் சட்டம், நிலவரைப்பட குறிப்பு மற்றும் முறை குறியீடுகள் ஆகியவை கூறுகளை கொண்டிருத்தல் வேண்டும். தலைப்பு நிலவரைப்படத்தின் நோக்கம் அல்லது கருத்தை குறிக்கிறது. இப்போது எடுத்துக்காட்டாக இந்திய இயற்கை அமைப்பு, உலக உலகம், அரசியல், தமிழ்நாடு, போக்குவரத்து. இப்போ அளவைங்கிறது அளவையை கொண்டு வரைவதன் மூலம் முழு புவியையும் ஒரு காகிதத்தில் காட்ட முடியும். அளவை என்பது நிலவரைப்படத்தில் ஒரு புள்ளிக்கும் புவிப்பரப்பில் அதே இரு புள்ளிகளுக்கும் இடையிலுள்ள தூர விகிதம் அளவைன்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி அளவைகள் மூன்று முறைகளில் நிலவரைப்படத்தில் காட்டப்படுகின்றன. அவையாவன சொல்லளவை முறை, பிரதிபின்ன முறை, கேட்டளவை முறை. இப்போ சொல்லளவை முறைங்கிறது நிலவரைப்படத்தில் தூரம் மற்றும் புவியின் உண்மையான தூரத்தினை ஒப்பீடு செய்து சொற்களில் குறிப்பிடுவது தான் சொல்லளவை. ஆனால் அதாவது ஒரு சென்டிமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கு சமம். அது சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பத்து கிலோமீட்டர் என்று குறிப்பிடுகிறது. ஆனால் பிரதி பின்ன முறைங்கிறது இந்த முறையில் நிலவரைப்படம் மற்றும் உண்மையான தூரங்களின் ஒப்பீடு விகிதமாகவோ அதே மாதிரி பின்னமாகவோ வெளிப்படுத்தப்படும். இது வழக்கமாக ஆர்எஃப் என சுருக்கமாக கூறப்படுகிறது. இப்போது இது என்ன அப்படின்னா.